இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, திருமணஞ்சேரி கோயிலுக்கு போய் ஒரு பரிகாரத்தை போட்டுடலான்னு கிளம்புன எனக்கு ஒரு ஃபோன் காலுங்க. ஃபோன்ல வாடிக்கையாளர் எங்களோட டிராக்டர் டேங்கர்ல பேரிங் உடஞ்சு போச்சு, கொஞ்சம் எமர்ஜென்சி வந்து மாத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்ல, பேரிங் தானே மாத்தணும், ஒரு டூ ஹவர்ஸ்ல மாத்திட்டு போயிடலாம் நானும் வந்தேங்க. வந்து இங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு ஒரு நாள் ஃபுல்லா இது கூட தான் பொழப்பாகும்னு. ஆக்சுவலா பேரிங் உடஞ்சிங்க, சுக்குநூறா போய் ஆக்சில்ல பேரிங் சீட்டிங்கே தேஞ்சு போச்சு. அடுத்தது கோன்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட்ல ஹவுசிங்கோட பிடிச்சிருச்சு. ஸோ இது அவ்வளோ சீக்கிரம் என்னால் தட்டி கழட்டவே முடியலைங்க. கேஸ் கட்டிங்கை வச்சு அந்த கோனெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க நீட்டாக. அதே மாதிரி பேரிங் சீட்டிங் வந்து சாஃப்ட்ல, அதாவது ஆக்சிலில் போயிருந்துச்சு இல்லையா, அதை வெல்டிங் பண்ணி பேரிங் டைட்டாக போகிற மாதிரி சீட்டிங் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பேரிங்கை நீங்கள் அப்படியே லூஸோட மாட்டி விட்டீங்கன்னா மறுபடியும் உடஞ்சிரும் ரொம்ப சீக்கிரமாகவே. ஏன்னா இது குவாரியில் ஓடுறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் டைட்டாக ஃபிட் பண்ணிட்டேன். ஹவுசிங்கோட பின்பக்கம் ஒரு ஆயில் சில் வரும், அது போடாம தான் வந்துச்சு, அதையும் நம்ம இப்போ போட்டுட்டோம். அதே மாதிரி ஹவுசிங் கப்பையும் போட்டு லாக் பண்ணிட்டோம். ஏன்னா டஸ்ட் போனுச்சுன்னா பேரிங் சீக்கிரமாகவே அடிபட்டுரும். இப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் பர்ஃபெக்டாக. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.